உலகெங்கும் இருக்கின்ற Iraiva டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2026ஆம் வருஷத்திய ராசி பலன்களை கடகராசிலே இருப்பவர்களுக்கு பார்ப்போம். புனர்பூசம் 4வது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்த கடகராசி நண்பர்களே, கடகராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் ஒரு சுபகிரகம். அதுவும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி. அவர் விரயஸ்தானத்தில் இருப்பது எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். ஆனால் நல்ல செலவுகள் நிறைய நடக்கும். செலவுகள் மிக மிக அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்குரிய வருமானத்தையும் குரு அருளால் நீங்கள் பெறுவீர்கள். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். தாயின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். நீங்களும் நல்ல எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவார்கள். தொழில்துறையில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரோக்கியம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். 6ஆம் இடம் வந்து ருண சத்து ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன். இந்த வருடம் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வருமானத்தை வைத்து நீங்கள் ஓரளவு கடனை குறைத்துக் கொள்வீர்கள். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி செவ்வாய். ஆகவே நீங்கள் எப்பொழுது கடனை திருப்பி கொடுக்க இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை பிற்பகலே கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் விரைவில் கடன் சுமைகள் தீர்ந்து நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வராது. அடுத்து ரோகஸ்தானம். ரோகஸ்தானத்தில் குரு பார்வையிடுவதனால் இதுவரை உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். அடுத்து சத்ருஸ்தானம். எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் இன்டர்வியூல நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தொழில் போட்டியிலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல ஆயுள் இருக்கிறது, தீர்காயுள் இருக்கிறது. இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைபாடுக்கு நல்ல மருத்துவம் கிடைப்பதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதுவும் சைனசுகஸ்தானத்தில் குருவான் இருப்பதனால் சைனசுகம் இந்த வருடம் நன்றாகவே இருக்கும். சரியான நேரத்தில் தூக்கம் வரும். எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் விரைவில் தீர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பதனால் கால தாமதங்களாகும், காரிய தடைகளாகும். இருந்தாலும் மறுமுயற்சியின் மூலமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். உங்களுக்கு எவ்வளவு லாபம் வந்தாலும் அந்த லாபத்தை வெளியிலே சொல்லக்கூடாது. வெளியில சொன்னால் திருஷ்டி ஏற்பட்டுவிடும். அதன் பிறகு லாபம் குறைந்துவிடும். என்றால் சனியுடைய பார்வை, திருஷ்டி பார்வை என்பது அதீதமான பார்வையாக இருக்கிறது. அந்த லாபஸ்தானத்தை பார்வையிடுவது மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே உங்களுக்கு வருகின்ற லாபத்தை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. அடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே 3ஆம் இடத்தை சனி பார்வையிடுவதன் மூலமாக உங்களுக்கு சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் எவ்வளவு உழைத்தும் நமக்கு பெரிய வருமானம் கிடைக்கவில்லையே என்று தைரியம் குறைவும் ஏற்படும். ஆனால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து உங்கள் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதனால் தைரியமாக செயல்படுங்கள். தெய்வருள் அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். உங்களுக்கு ரோகம் வந்தாலும் குருடைய பார்வை ரோகத்தை தணித்து விடும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. 2ஆம் இடத்திலே கேதுபான் இந்த வருடம் முழுமைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருடம் மற்றவருடன் பேசும்போது மிகவும் எச்சரிக்கை தேவை. முக்கியமாக குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை ராகு இருக்கிறார். 8ஆம் இடத்தில் ராகுபான் இருப்பதனால் இரவு நேர பிரயாணங்கள் செய்யும் போது எச்சரிக்கை தேவை. அது முக்கியமாக 2 சக்கர வாகனங்களில் நீங்கள் இரவு நேரத்திலே சிட்டி லிமிட் தாண்டி உங்கள் ஊர் எல்லையை தாண்டி செல்லும் போது விபத்துக்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு வெளியில் செல்வது மிகவும் சிறப்பானது. பாதுகாப்பு உபகரணம் இல்லாமல் அதிக தூரத்தில் செல்வதை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் 8ஆம் இடத்தில் ராகுபான் இருப்பது உங்களுக்கு இரத்த ஓட்டத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தினசரி நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இரத்த ஓட்டம் உங்களுக்கு சீராக இருக்கும். அடுத்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட கடைசியிலே, அதாவது நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே உங்களுக்கு குருபலம் வருகிறது. ஆகவே இந்த வருட கடைசியிலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக நவம்பரை விட டிசம்பர் மாதம் அதிகமான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் என்பது 1/6/2026 முதல் 31/10/2026 வரை சிறிது மருத்துவ உதவிகள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நேரம் நல்ல லாபம் கிடைக்கும், சில நேரம் லாபம் குறைந்திருக்கும். ஆகவே நீங்கள் நல்ல லாபம் பெறுவதற்காக எப்பொழுதுமே குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலே குலதெய்வ படத்தை வைத்து தினசரி பூஜை செய்யுங்கள். இந்த குலதெய்வ வழிபாடு தான் உங்களை காப்பாற்றும். அதன் மூலமாகத்தான் நீங்கள் தொழிலை விருத்தி அடைய இருப்பீர்கள். தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அந்த விருத்தி செய்வதற்கான வாய்ப்பு என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு வருகிறது. அப்போதுதான் விருத்தி செய்வீர்கள். அதன் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் அடைய முடியும். அந்த ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை தொழில் விருத்திக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பாத இடத்தில் இடமாற்றம் கிடைத்தாலும் சலிக்காமல் சென்று விடுவது தான் மிகவும் சிறப்பானது. நீங்கள் சலித்து கொண்டீர்களே ஆனால் அதன் பிறகு வருமான உயர்வும், அதாவது சம்பள உயர்வும் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த வருடம் ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலையை நீங்கள் தேடுவீர்களே ஆனால் சில நேரங்களில் சில மாதங்கள் வேலை கிடைக்காமல் போய்விடும். ஆகவே இருக்கின்ற வேலையை வைத்து கொண்டே வேறு வேலையை தேடிவிட்டு வேறு வேலை கிடைத்த பிறகு இருக்கின்ற வேலையை விட வேண்டும். அப்பொழுதுதான் தொடர்ந்து நீங்கள் வேலையில் இருக்க முடியும், தொடர்ந்து சம்பளத்தை நீங்கள் அடைய முடியும். அடுத்து மாணவர்கள் கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஏனோ தானோ என்று படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியாது. அதாவது டியூஷன் செல்ல வேண்டி இருந்தாலும் சென்றுவிட்டு வருவதுதான் மிகவும் சிறப்பானது. கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும் என்று இருப்பதனால் நீட் தேர்வு எழுதுபவர்கள் கூட 1க்கு 2 முறை யோசித்து நிதானித்து எழுதுவதுதான் மிகவும் சிறப்பானது. அவசர கோலத்திலே நீங்கள் எழுதுவீர்களேயானால் தவறுகள் ஏற்பட மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. படித்த மாணவர்களுக்கு ஆரம்பத்திலே சிறு சிறு வேலைகள் கிடைக்கும். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல வேலை கிடைக்கும், நிச்சயமாக நம்பலாம். ஆனால் ஆரம்பத்தில் சிறு வேலைகள் கிடைத்தாலும் கிடைத்த வேலையிலே சென்றுவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த மகசூல் கிடைக்காது. அது முக்கியமாக உங்களுடைய பயிர்கள் தண்ணீரில் அழிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே பயிர் இன்சூரன்ஸ் செய்து கொள்வது மிக மிக உத்தமமானது. மேலும் எதை பயிரிட்டால் நல்லது என்று அருகில் இருக்கிற வேளாண் அரங்கத்தில் கேட்டு அதன்படி பயிரிட்டால் மட்டுமே நீங்கள் நல்ல ஆபத்தை பெற முடியும். நீங்களாக பயிரிட்டால் சமயத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் விவசாயிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையும் அதிகமாக கடன் வாங்கி பயிர் செய்வதையும் தவிர்த்து விட வேண்டும். கடன் கொடுப்பதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் அரசியல்வாதிகள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த கடகராசியிலே பிறந்த அரசியல்வாதிகள் ஆரம்பத்தில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் இருக்குமோ என்ற மாயை ஏற்படும். ஆனால் தொடர்ந்து செயல்படும் போது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு கடைசி நேரத்தில் இடம் மாறி பிரச்சனைகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரம்பத்தில் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும், அடுத்து எதிர்பார்ப்பு குறைந்துவிடும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே சிந்தித்து செயல்பட வேண்டும், சிந்தித்து அணிகளை அமைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். நீங்களாக ஒரு மமதையின் மூலமாகவோ அல்லது ஒரு நம்பிக்கையின் மூலமாகவோ அணியிலே பிரச்சனைகள் ஏற்படும்படி செய்து கொண்டீர்களே ஆனால் வெற்றி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வயதானவர்களுக்கு இந்த வருடம் அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்திலே செல்வதை தவிர்த்து விட வேண்டும். அதிகமான கூட்டங்கள் இருக்கும் இடத்திலே சென்றால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து என்ற சூழ்நிலைகள் கூட வரலாம். ஏனென்றால் 8ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். அதுவும் ஜூன் மாதத்திற்கு பிறகு, ஜூன் மாதம் முதற்கொண்டு அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலும் அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்திலும் சென்றால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. என்றால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவானுக்கு மே மாதம் வரை மட்டுமே உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது, தோஷம் கிடையாது. மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு குரு பார்வை 8ஆம் இடத்திற்கு வராது. ஆகவே அப்பொழுது செய்யக்கூடிய பிரயாணங்களை எச்சரிக்கை தேவை. அதிகமான கூட்டங்கள் இல்லாத கோயில்களுக்கு மட்டுமே சென்றுட்டு வர வேண்டும். இந்த வருடம் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து முன்னேறக்கூடிய ஆண்டாக இந்த கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. அடுத்து கடகராசி பிறந்தவர்கள் எதை செய்தால், எந்த கோயிலுக்கு சென்றால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் என்று பார்த்தோமேயானால், கடகராசியிலே பிறந்து புனர்பூசம் 4வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் 4வது பாதம் என்பது புஷ்கர நவாம்சம். இந்த புஷ்கர நவாம்சம் கடகராசியிலே வருகிறது. ஆகவே அவர்கள் ஒரு முறை புனர்பூசம் நட்சத்திரத்திலே உங்கள் ஊருக்கு அருகிலே பிரசித்தி பெற்ற ராமர் கோயில் என்றால் சென்றுவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக சென்னைக்கு அருகிலே திருவள்ளூர் வீரராகவ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வரலாம், மிகவும் சிறப்பானது. அல்லது செங்கல்பட்டில் இருக்கின்ற ஏரிக்காத்த ராமர் கோயிலுக்கு சென்றுவிட்டு வரலாம். அதன் மூலமாக நீங்கள் இழந்த செல்வத்தை பெற முடியும், தொழில்துறையை விருத்தி பெற முடியும், மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அடுத்து பூஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதற்கு தேவதை தட்சிணாமூர்த்தி என்று கூறுவார்கள். ஆகவே ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அங்கே பொதுவாக பூசம் நட்சத்திரத்திற்கு 3 கோயில்கள் மிக சிறப்பானது. ஒன்று திருச்செந்தூரில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி, அடுத்து ஆலங்குடியில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி, அடுத்து தஞ்சைக்கு அருகிலே திட்டையில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி. பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் தொழிலை விருத்தி அடைவதற்காக திருச்செந்தூரில் இருக்கின்ற அங்கே தட்சிணாமூர்த்தியை வணங்குவது மிகவும் சிறப்பானது. கல்வியிலே மேன்மை பெறுவதற்காக பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆலங்குடி சென்று அங்கே தட்சிணாமூர்த்தியை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அடுத்து திருமணமாகாத பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் திட்டை என்ற ஊரில் இருக்கின்ற குரு பகவானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த தரிசனங்களின் மூலமாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஆயில்யம் நட்சத்திரம் என்றாலே ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் என்று கூறுவார். ஆதிசேஷன் என்றால் பெரிய பாம்பு. ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் என்று கூறுவார்கள். அவர்கள் ஒரு முறை நாகர்கோயில் சென்றுவிட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. நாகர்கோயில் என்பது ஆதிசேஷனுடைய பெயரிலே இருக்கின்ற ஊர். அந்த நாகர்கோயில் என்ற ஊர் கன்னியாகுமரிக்கு முன்பாக இருக்கிறது நாகர்கோயில். அங்கே உங்களுடைய ஆயில்யம் நட்சத்திரத்திலே சென்று அந்த ஆயில்யம் நட்சத்திரத்திலே வெளியிலே, அதாவது கோயிலுக்கு வெளியில் நிறைய சிற்பங்கள், நிறைய உங்களுக்கு நாகர் சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளுக்கு மஞ்சள், அதன் பிறகு பால் அபிஷேகம் உங்கள் கையால் செய்யலாம். அதன் பிறகு அங்கே குளம் இருக்கிறது. கை கால் கழுவிட்டு அங்கே உள்ள நாகராஜன் கோயிலுக்கு சென்று அங்கே நாகராஜனுக்கு நீங்கள் எண்ணெயை சமர்ப்பணம் செய்துவிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். அங்கே புற்றுமண் தான் பிரசாதமாக கொடுப்பார்கள். அதை நெற்றிலே இட்டுவிட்டு சிறிது வீட்டிற்கு கொண்டு வந்து அதை பூஜையில் வைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தோஷங்கள் நீங்க பெறுவார்கள், நன்மைகளை அடைவார்கள். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தாலே திருமணம் செய்வதில் தாமதம் ஏற்படுகிறது. என்றால் ஆயில்யம் நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று கூறுவார்கள்.
மாமியாருக்கு ஆகாது என்றால் மாமியாரை கொன்றுவிடும் என்ற அர்த்தம் அல்ல. மாமியாருக்கு ஆகாத மாமியாருக்கும் இந்த பெண்ணுக்கும் ஆகாது என்றுதான் பொருள். ஆகவே தனி குடித்தனம் செல்பவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரம் தோஷம் வந்து எதுவுமே கிடையாது. அது முக்கியமாக ஆயில்யம் நட்சத்திரம் 1வது பாதத்தில் பிறந்தால்தான் அந்த ஓரளவாக தோஷம் இருக்கிறது. மற்ற 2, 3, 4 பாதங்கள் மாமியார் உடனே இருந்தாலும் எந்த தோஷங்களும் செய்யாது, கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அது தெரியாமல் ஆயில்யம் நட்சத்திர பெண்களை நிராகரிக்கிறார்கள். அது தேவையில்லாத வேலையாகத்தான் இருக்கிறது. அடுத்து நீங்கள் உங்கள் ஊரிலேயே செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு விரயஸ்தானத்தில் குருபான் இருக்கிறார். அடுத்து ஜென்ம குருவாக வருகிறது. ஆகவே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் பகல் நேரத்திலே வைப்பது மிகவும் சிறப்பானது. பகல் நேரத்திலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். ஒவ்வொரு வாரமும் ஏற்றிவிட்டு வாருங்கள். தெய்வ அருளினால் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகள் இணைந்து இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் யோகத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். 2026வது வருடம் சிறப்பாக அமையும். இந்த Iraiva டிவி நேயர்கள் அனைத்து செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வளமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.